ஹாய் ஆல் வெல்கம் பேக் டு மை சேனல் வித் ஹாஸ் வீட் ஹோம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஹார்வெஸ்ட் வீடியோ தான் பார்க்க போகிறோம் ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ரோசஸ் எல்லாம் கொஞ்சம் பூத்துருக்கு அப்புறம் தக்காளி எல்லாம் கொஞ்சம் பழுத்துருக்கு லாஸ்ட் வீடியோக்கு அப்புறம் மறுபடியும் தக்காளியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறையவே வந்து காய் வச்சிருக்கு ஸோ அதெல்லாம் நம்ம இன்றைக்கி வந்து ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம் இது இல்லாமல் லாஸ்ட் வீக் வந்து நம்ம தை பட்டத்துக்காக போட்டிருந்த விதைகள்லாம் வந்து முளைக்க ஆரம்பிச்சிருச்சு ஸோ அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு வரலாம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா இது வெண்டைக்காய் விதைகள் போட்டிருந்தது இது வந்து முள்ளங்கி இது வந்து பீன்ஸு இது பிரண்டை வந்து ஒன்றே ஒன்று வச்சுருந்தேன் ஏற்கனவே இருந்தது வந்து காஞ்சி போனதுனால மறுபடியும் பெரண்டை வச்சுருந்தேன் ஸோ காலிஃப்ளவர்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே பெருசாகிட்ருக்கு அதுக்கு நடுவில் வந்து எல்லாத்துலேயும் முடக்கத்தன் கீரை வளர்ந்துட்டுருக்கு கொத்தமல்லி பார்த்திங்கன்னா லாங் பேக்குங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு டென் டேஸ்க்கு மேலே ஆச்சு விதை போட்டு இது இப்போ தான் வந்து முளைக்க ஆரம்பிச்சிருக்கு ஸோ யூஸ்வலாக சொல்லுவாங்கள்ல கொத்தமல்லியை வந்து யார் வந்து நல்லா வளர்த்துறாங்களோ அவங்க அது ஒரு சூப்பர் கார்டனர் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த மாதிரி இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி நல்லா வளர ஆரம்பிச்சிருக்கு ஏற்கனவே ஒரு பழைய வீடியோவில் செவ்வந்தியை வந்து நம்ம எப்படி வந்து மல்டிப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன் அந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா ஒரு செவந்தி செடியை மூணாக வந்து கட் பண்ணி நம்ம வச்சுருப்போம் அது எல்லாமே நல்லா தளர்ந்து தளிர்கள் புதிய தளர்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு ஸோ நம்ம இப்போ வந்து பாலக்கீரியை ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம் இதை நம்ம வந்து கட் பண்ண கட் பண்ண மறுபடியும் கொஞ்சம் வந்து ஒரு டூ டைம்ஸ் வர்ற அளவுக்கு நம்மளுக்கு கிடைக்கும் ஸோ இது எல்லாமே விதைகள் போட்டு வந்தது தான் ஸோ ஃபஸ்ட்டு டைம் இதுதான் ஹார்வெஸ்ட்டு இது நம்ம வந்து ஒரு பாலக் பன்னீர் இல்லைன்னா வந்து பருப்பு கூடை கடையிற அளவுக்கு வந்து நம்மளுக்கு தேவையானதளவுக்கு இருக்குது ஒரு கட்டு பாலக் கீரைன்னு சொல்லலாம் அந்த அளவுக்கு நம்மளுக்கு இருக்கு நம்ம மேலே இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுக்கும்போது தான் குட்டி குட்டியாக வளராத சில கீரைகள் வந்து மறுபடியும் ஸ்பேஸ் கிடச்சி நல்லா வளர ஆரம்பிக்கும் அது வரைக்கும் அதுக்கு சன்லைட் கிடைக்காததுனால நம் அது வந்து ப்ராப்பராக வளராது இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பெருசாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டோம்னா சின்னதாக கீழே இருக்கிற இதெல்லாம் வந்து நல்லா பெருசாக வளர ஆரம்பிக்கும் ஏற்கனவே சொன்ன மாதிரி செவ்வந்தி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட டூ வீக்ஸ் ஆச்சுங்க டூ வீக்ஸுக்கு டூ வீக்ஸ் பக்கத்தில் ஆச்சு இப்போ தான் வந்து குட்டி குட்டியாக வந்து இலைகள் வர ஆரம்பிச்சிருக்கு நான் ஃபஸ்ட்டு டைம் வந்து பார்த்திங்கன்னா செவந்தியை வந்து ப்ரொபகேட் பண்ணியிருக்கேன் அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன் பார்க்காதவங்க கண்டிப்பாக அந்த வீடியோ போய் பாருங்கள் அதுக்கு ஒன்றும் இல்லை ஆலோவேரா ஜெல் தான் நான் வந்து யூஸ் பண்ணி ப்ரொபகேட் பண்ணேன் நம்ம வீட்டில் வளர கத்தால செடி இருக்கு இல்லையா அதை வந்து யூஸ் பண்ணி தான் ப்ரொபகேட் பண்ணேன் ஸோ மூணு செடியுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்து வந்துட்ருக்கு இப்போ நம்ம இந்த பாலக்கீரையை வந்து எடுத்ததுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா இது கூட வந்து கொஞ்சம் கம்போஸ்ட் ஆட் பண்ணி நம்ம மறுபடியும் இன்னும் கொஞ்சம் கலவை போட்டு விட்டோம் அப்படின்னா இன்னும் லைட்டாக அந்த வெத் பழைய செடிகள்லாம் வந்து மூடாத மாதிரி போடணும் கொஞ்சமாக போட்டோன்னா மறுபடியும் ஒரு ஹார்வெஸ்ட் நம்ம எடுக்கலாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாலக்கீரை கிட்டத்தட்ட வந்து ஒரு கட்டு அளவுக்கு கிடச்சிருக்கு ஸோ சூப்பரான ஹார்வெஸ்ட் அதுக்கப்புறமா கொஞ்சம் நம்ம ரோஸஸ்லாம் எல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம் ரோஸஸ் வந்து இந்த பன்னீர் ரோஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூ சூப்பரான ஒரு ஸ்மெல் இருக்குது ஸோ ஒரிஜினல் பன்னீர் ரோஸ் இல்லையா நம்ம அது வந்து சாப்பிட்லாம் இடைபில் பன்னீர் ரோஸ் இது குட்டி குட்டி பட்டன் ரோஸும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் இது என்னோடய எல்லா வீடியோஸ்லையுமே நீங்கள் பார்ப்பீங்க ஒரு ஒரு தடவையும் இந்த அளவுக்கு வந்து பூ வந்துட்டு இருக்கும் பூச்செடிகளில் எப்போவுமே வந்து காஞ்ச பூக்களையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும் அப்போ தான் வந்து அங்கே வந்து புதிய இலைகள் வந்து வைக்கும் தக்காளியே கொஞ்சம் எடுத்துக்கலாம் இது லைட்டாக இன்னும் கொஞ்சம் பழுக்கணும் பட் இப்போ எடுத்து வச்சாலே அது வந்து பழுத்துரும் ஸோ மொத்தமாக இன்றைக்கி ஒரு நாலு தக்காளி இருக்குதுன்னு நினைக்கிறேன் பழுத்தது ஸோ அதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம் பூச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கும் அதுக்கு தனியாக வந்து ஒரு டூத் ப்ரஷ் மாதிரி வந்து பழைய டூத் ப்ரஷ் இருக்கும்ல அதை வந்து நம்ம யூஸ் பண்ணி அந்த பூச்சிகளெல்லாம் வந்து ஜஸ்ட் ப்ரஷ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த பூச்சி போயிடுச்சுனாலே அந்த பிளான்ட்டை வந்து நம்ம காப்பாற்றிடலாம் இது வந்து இன்னொரு பட்டன் பண்ணி ரோஸு அதுலேருந்தும் கொஞ்சம் பூக்கள் எடுத்துக்கலாம் ஸோ அவ்வளோதான் பீன்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இலைகள் எல்லாமே வந்து காஞ்சு போயிட்டே இருக்காது ஏன்னு தெரியல ஒரு சீசன் மாறுதா என்னன்னு தெரியல ஸோ பீன்ஸை மட்டும் நம்ம வந்து ஒரு மூணு பீன்ஸ் ஃபஸ்ட்டு டைம் கிடச்சிருக்கு அந்த மூணு பீன்ஸையும் எடுத்துக்கலாம் இலை இந்த செடியில் மட்டும் கொஞ்சம் இலைகள் வந்து காஞ்சிருக்கு செடியே பார்த்தீங்கன்னா எவ்வளோ சின்ன செடி பாருங்கள் அதில் வந்து நம்மளுக்கு பீன்ஸ் நல்லா வந்திருக்கு பார்க்கலாம் பக்கத்தில் இருக்கிற செடி என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு யாருக்காவது ரீசன் தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள் ஏன் வந்து இந்த இலைகள் காயுது அப்படின்னு சொல்லிட்டு லெமன் வந்து நம்ம லாஸ்ட் வீடியோவில் காமிச்சிருப்போம் கொஞ்சம் ஹார்வஸ்ட் பண்ணது இந்த வீடியோக்கு இன்னும் வந்து பாத்தீங்கன்னா லெமன்ஸ் கொஞ்சம் இருக்குது பட் நான் அதை வந்து ஹார்வெஸ்ட் பண்ண போகிறது இல்லை ஸோ இன்றைக்கி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பாலக்கீரை கொஞ்சம் தக்காளி கொஞ்சம் ரோசஸ் இதுதான் நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு ஸோ அவ்வளோதான் இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோஸ் பார்க்க பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்